ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாவை கார்த்திகிட்டேருந்து காப்பாற்றி செம்ம மாஸ் காட்டிட்டாப்புல நம்ம கதிர். அது மட்டும் இல்லாமல் கதிரை கட்டி பிடிக்கிறாங்க நம்ம தனா. வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கோவிலில் வந்து நல்லபடியாக வந்து பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க. இப்போ இனிமேல் நம்மளால் ஜெயிக்கவே முடியாதான புவனேஸ்வரி வந்து இங்கே வீட்டில் வந்து செம கோவத்தில் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போராடின எல்லாமே வந்து ரகுராமை வந்து மாட்டி விடுறதுக்கான நல்ல சந்தர்ப்பம் கிடச்சும் நம்ம வந்து இப்படி கோட்டை விட்டுட்டோமே, எப்படி மாச்சு அப்படிங்கிற மாதிரி இங்கே குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வீட்டில் ஜானகி வந்து சந்தோஷமாக சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. ஆண்டவா, நீ தான் எனக்கு பக்கபலமாக இருந்து கடைசி வரைக்கும் வந்து என் புருஷனை வந்து நல்லபடியாக வந்து வெளியில் கொண்டு வந்துட்ட அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரகுராம்லேருந்து எல்லோரும் வந்து கரெக்டாக வராங்க. அந்த சமயத்தில் ரகுராமன் கூப்பிட்டோன்னா கோயிலுக்கு இல்லை நான் வர விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு நீங்களே போயிட்டு வந்துடுங்க அப்படின்னா, அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு ரமணி பாட்டி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு, உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எல்லாரும் ஊர் மக்கள் தலைவர்லேருந்து எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ இப்போ போய் வந்து வர வேணான்னு ஒதுக்குனேன்னா மேற்கொண்டு வந்து அந்த புவனேஸ்வரி மகாலிங்கன்லேருந்து எல்லாரும் உண்மையை குற்றமுள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்குங்கிற மாதிரிலாம் பேசிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சொல் வரக்கூடாது நம்ம குடும்பத்துக்கு, நீயும் வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமும் சரி வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து மொத்த குடும்பமாக வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து சாமிக்கு வந்து பூஜை வந்து ஒவ்வொரு நகையாக எல்லாமே சாத்திட்டு வந்து சாமிக்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஊர் மக்கள் பாரியா நல்ல மனுஷன், இவரை போய் வந்து எல்லாரும் சந்தேகப்பட்டு இப்படி ஒரு கஷ்டப்படுத்திட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னப்ப பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜானகி வந்து ஓரமாக நின்று மாயாவும் சேர்ந்து இந்த மாதிரி ரகுராம எல்லாரும் மரியாதையாக பார்க்குறத பார்த்து எமோஷ்னல் ஆகுறாங்க. அதே பக்கம் இங்கே புவனேஸ்வரி வந்து எனக்கு எப்படி அந்த நகை மாறுச்சு, எனக்கு துளி கூட நம்பிக்கையே இல்லை, அப்படி மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாது, நம்ம வீட்டில் தானே நகை இருக்கான்னு முதல்ல வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க புவனேஸ்வரிட்ட, என்ன நகையை வந்து நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் பங்கு கொடுக்கணுங்கிறதுக்காக வந்து இப்படி ஏமாற்றிட்டீங்களா என்ன அப்படின்னு சொன்னோன்னே, யோ இந்த நகையெல்லாம் வந்து ஒரு பெரிய சொத்து, எங்ககிட்ட இருக்கிறதுல இது 1% ஆகுமா, நீ மாட்டுக்கு அப்புறம் எப்படி நகை மாறுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் நகை முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கான்னு பார்க்க சொன்னது வந்து எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்தா எல்லாமே அப்படியே இருக்கே, அப்புறம் எப்படி மாறுச்சு, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குன்னு புவனேஸ்வரி வந்து குழம்பிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக ஆசாரி வராங்க. வர சொன்னதுக்கப்புறமா ஆசாரி வந்து சோதிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது, ஏம்மா இது எல்லாமே வந்து போலிமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே புவனேஸ்வரிக்கு வந்து தூக்கி வாரி போடுது. இது இருக்க வாய்ப்பே இல்லையே ஏம்மா, நம்ம செஞ்ச பாவத்துக்கு தான் வந்து அம்மனே வந்து நகையை மாற்றி வச்சுட்டாங்க, இது வந்து சாமி கூத்தமாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, யோ சும்மா பேசாமல் போயாங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. மகாலிங்கம் அதே மாதிரி நடந்திருக்குமோ அப்படின்றப்ப இதெல்லாம் கிடையாது, யாரோ ஒருத்தன் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நகையை மாற்றிட்டு வச்சுட்டு போயிருக்கான், நிச்சயமாக அவன் யாருங்கிறத தான் நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப நகை மாறி போயிடுச்சே அப்படின்னு இது எல்லா விஷயத்தையும் கார்த்தி கேட்டுட்டு ஓரமாக வந்து நிற்கிறாங்க. ஒருவேளை அந்த தேவி தான் வந்து நம்மக்கிட்ட மாற்றி ஏமாற்றிட்டு போயிட்டாளா, இல்லை நகை அவ கொடுத்ததுக்கப்புறம் இங்கேருந்து வீட்டுக்குள்ளே வந்து யாரோ வேற ஒருத்தன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டானா, ஒரே குழப்பமாக இருக்கே, எது எப்படியோ நம்ம பேசாமல் இருந்தால் தான் வந்து அத்தைக்கு நம்ம மேலே சந்தேகம் வராது அப்படிங்கிற மாதிரி அவர் மௌனமாக இருந்துடுறாங்க.
இங்கே ஜானகி வந்து மாயாவையும் சரி இந்த பக்கம் தனாவையும் ரெண்டு பேரையும் வந்து போய் வந்து இப்போ விளக்கேற்றுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொன்னோன்னே விளக்கேற்றிட்டு இருக்காங்க. தனா வாசலில் வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கோலம் போட்டுக்கிட்டு விளக்கேற்றிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் தனாவை பார்த்து அழகாக க்யூட்டாக சைட் அடிச்சிட்டு இருக்காப்புல நம்ம கதிர். அப்போ கரெக்டாக மாயா பின்னாடி வந்து என்ன என்ன பண்ணிகிட்டு இருக்க? இல்லை இல்லை கோலம் போட்டுட்ருக்க அதான் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறப்ப, ஏ சும்மா இரு, என்ன உன் பொண்டாட்டிக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து சைட் அடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரி அதெல்லாம் போகட்டும், உன் புருஷன் எங்கே போயிருக்கான் அப்படின்னப்ப, அவன் தான் என்கிட்ட சொல்லாமல் கிளம்பி போயிட்டானே, அவன் வரட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சீனுவை பற்றி யோசிச்சுட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து தனா வந்து கூப்பிட்றாங்க, இந்த மாதிரி முதல்ல வந்து கிளம்பி வாங்க எல்லாரும் வந்து சாமிக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் வந்து வீட்டோட மருமக தானே முதல்ல வந்து விளக்கேற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விளக்கேற்றுறாங்க ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில். அது ஏற்றுனதுக்கப்புறம் சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வந்து ஜானகியை பார்த்து வந்து பெரியம்மா நீங்கள் தான் நல்லா பாட்டு பாடுவீங்களே, ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போ இருக்க நிலமையில வந்து எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு, நிச்சயமாக இப்போ தான் பாடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன்லேருந்து பார்வதி ஜானகி வந்து பாட சொல்கிற மாதிரி பாடுறாங்க. அப்போ தான் வந்து ரகுராம் மாடியில் இருக்கறனால ரகுராமன் நினச்சிக்கிட்டே வந்து ஜானகி வந்து அட்டகாசமாக ஒரு பாட்டுலேயே வந்து அவங்க மனசில் என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் அட்டகாசமாக பாடி முடிச்சிடுன்றாங்க. பாடி முடிச்சதுக்கப்புறமா எல்லாரும் கைத்தட்டிட்டு இந்த பக்கம் மாயா வந்து சொல்கிறாங்க, உங்கள் காதல் வந்து உங்கள் பாட்டுலேயே வந்து பெரியப்பா மேலே வந்து எவ்வளோ ஆசைப்பட்டு அன்போடு இருக்கீங்கங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப அங்கே ரகுராமும் பாட்டை கேட்டுக்கிட்டு தாளம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. லைட்டாக வந்து க்யூட்டாக ரகுராம் வந்து சிரிக்கிறாப்புல. அப்போ தான் வந்து சிவராமன் வந்து சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் பாடின பாட்டு புரிய வேண்டியவங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் தனா வந்து அவங்க ரூமில் வந்து உட்காந்து எல்லாமே துணி எல்லாமே மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மடிச்சிட்டு இருக்க சமயத்தில் இங்கே வந்து புவனேஸ்வரி வீட்டில் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி கார்த்திக் நீ தான் எனக்காக ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாகணும், இந்த தனா விஷயத்தில் வந்து ஒவ்வொருத்தரையும் நம்ம தோற்றுக்கிட்டு இருக்கோம், இந்த அத்தைக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணு, அவளை மனசை எப்படியாவது மாற்றி நீ தான் வேணுங்கிற மாதிரி ஊர் மக்கள் முன்னாடி ஊர் தலைவர் முன்னாடி ஏதாவது சொல்ல வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், அதுக்கப்புறம் இந்த ரகுராம் குடும்பம் வந்து எப்போவுமே நம்ம காலடியிலேயே இருக்கும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ண முடிஞ்சால் நீ எனக்காக பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை இது வரைக்கும் நான் வந்து தனாவுக்காக பழி வாங்கலான்ட்டு தான் முடிவு எடுத்திருக்கேன், நீங்கள் கேட்டதுக்கப்புறமா நிச்சயமாக நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் உங்களுக்காக நான் இதை கூட செய்யலைன்னா அப்புறம் நான் வந்து இந்த குடும்பத்தில் என்னை வளர்த்ததுக்கு என்ன பிரயோஜனம், நான் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்கிற முடிவில் நீங்கள் வந்து நிச்சயமாக பாராட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணு எதை செஞ்சாலும் அப்படிங்கிற மாதிரி பசுபதி கிட்ட வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கதிர் வந்து ரூமுக்கு வராங்க. அந்த சமயத்தில் தனா கிட்ட வந்து பார்க்குறப்ப சார்ஜர் எடுத்துகிட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனா வந்து ஸ்லிப் ஆகுறாங்க. ஸ்லிப் ஆகணுன்னா வந்து கரெக்டாக வந்து கதிர் வந்து அப்படியே போய் பிடிச்சி இடுப்பை பிடிச்சி தாங்கி நிற்கிறாங்க. அப்போ வந்து சாரி தனா, கீழே விழ போனேன், அதனால தான் பிடிச்சேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, சார்ஜர் எடுத்துகிட்டேன், கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாவை வந்து அப்படியே நிற்க சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. தனாவும் கேஷுவலாக வந்து இப்போ எல்லாமே மடிச்சிட்டு இருக்காங்க. யாருக்கும் தெரியாமல் கடைசியில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து குதிச்சிடுறாப்புல. குதிச்சுட்டு சத்தம் இல்லாமல் பத்மா பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. திரும்பி பார்த்தா பத்மாவை பார்க்குறப்ப கார்த்திக் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சதுக்கப்புறமா கதவை வந்து தனா ரூமில் வந்து கதவை திறந்துட்டு வந்துடுறாங்க. திறந்துட்டு வந்தோடனே வந்து கார்த்திக் வந்து பேசுகிறாங்க, தனா உன்னை பார்க்குறதுக்காக தான் வந்து, யாரை கேட்டு நீங்கள் இப்போல்லாம் வரீங்க, இந்த நேரத்தில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப ஜானகி கதவை தட்டினோன்னே பயந்துட்டு வந்து டக்குன்னு போய் கார்த்திக் வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுன்ட்டு கட்டிலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிடுறாங்க. என்ன தனா இவ்வளோ நேரம் கதவை தட்டுறேன், நீ வந்து திறக்கவே இல்லாமல் இருக்க, என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, அது ஒன்றும் இல்லைம்மா, புடவை மடிச்சுக்கிட்டு இருந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு. சரி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனப்போ கதவு திறந்துருக்கப்ப கரெக்டாக வந்து கதிரும் வந்துடுறாங்க. கதிர் வந்தோடனே இந்த பக்கம் சாவி எடுத்துக்கிட்டே வந்து வண்டி சாவி எடுத்து சுற்றிட்டு வர்றப்ப பார்த்தா டக்குன்னு கீழே விழுந்துருது. சாவி கீழே விழுந்த அடுத்த செகண்டே வந்து குனிஞ்சு பார்க்குறாங்க. பார்த்தா கார்த்திக் வந்து அங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க விஷயத்த வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னா செம கோவத்தில் கார்த்திக்கை பார்த்து கதிர் வந்து ஒரு அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.